ஒரு வேலையே விட்டுட்டு வந்தாச்சு, எதுவுமே இல்லை. நீங்க வந்து ஒரு ட்வீட்டை போட்டா அசிங்கமாயிருமா? ஏங்க, உங்களை பத்தி யாருன்னு தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் தவம் எடுத்து வந்திருக்கிறது. என்னெல்லாம் பார்த்திருக்கோம், சாப்பாடு இல்லாம வாழ்ந்திருக்கோம். கோயம்புத்தூர்ல வந்து ஒரு கம்பெனில 8000 ரூபாய்க்கு வேலை செய்யும் பொழுது 24ஆம் தேதி ஆனா பணம் தீர்ந்து போயிடும். அப்புறம் இருந்து ஒரு ஒரு வேளை மட்டும்தான் சாப்பாடு. 25ஆம் தேதி ஒரு வேளை, 26ஆம் தேதி ஒரு வேளை, 27ஆம் தேதி ஒரு வேளை. கடைசி 2 நாள் சாப்பிட மாட்டோம். அப்படியே நீ இப்படி கோபாலபுரத்து கொத்தடிமை, நீ ஒரு ட்வீட்டை போட்ட அசிங்கப்படுத்திடுவியா? ஏய், யாருன்னு தெரியாம தமிழ்நாட்டுல இந்த மாதிரி பண்ணி அரசியல் செஞ்சிடலாம்னு எண்ணம் இருந்ததுன்னா இப்பதான் பிஜேபி வார்ம் அப் ஆயிட்டு இருக்கு. பொங்கல்ல இருந்து கிராமம் கிராமமா போய் தங்க போறோம். கிராமம் கிராமமாக பெட்ஷீட் எடுத்துட்டு போய், தலவாணி எடுத்துட்டு போய் வீடு வீடா. மதுரையில் இருக்கக்கூடிய கிராமத்துல ஜனவரி 15, 16ஆம் தேதி நான் போய் ஒரு கிராமத்துல போர்வையை போட்டு கீழே படுத்து தூங்க போறோம். தமிழ்நாடு ஃபுல்லா பாத யாத்திரை போவோம், எல்லா கிராமத்துக்கும் போவோம். 2 வருஷம் ஆகுமா ஆகட்டும். எல்லா மோடிஜி பயனாளிகள் வீட்டுக்கும் நடப்போம். காலையில தேஞ்சா போய் தேஞ்சா தேய்ப்போம்.